ஒன்பதனாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்திய நகரம் கடலுக்குள் அடியில் உள்ளது என்று தெரியுமா உங்களுக்கு? உலகிலேயே நாடுகளில் இந்தியாவும் மொழிகளில் தமிழ் மொழியும் தான் பழமையானது என்று கூறப்படுகின்றது. இந்திய பெருங்கடலுக்கு அடியில் ஆழிப்பேரலையால் மூழ்கடிக்கப்பட்ட மிகப்பெரிய சாம்ராஜ்யம் லெமுரிய கண்டம் என்று சில சான்றுகள் கூறுகின்றன. ஆனால் பரவலாக நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சிகள் மற்றும் வரலாற்று பொருட்கள் யாவும் ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோ தான் இந்தியாவின் பழமையான நாகரிகம் என்று கூறுகின்றன. ஆனால் அதைவிட பழமையான நாகரிகம் ஒன்று கடலுக்கு அடியில் புதைந்து கிடப்பதாக தேசிய கடல் தொழில்நுட்ப நிறுவனம் தெரிவிக்கின்றது. இந்தியாவின் மேற்கு கடற்கரையில் உள்ள காம்பாட் வளைகுடா அல்லது காம்பே வளைகுடாவின் கீழ் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள பழங்கால நகரம்தான் இந்தியாவிலேயே மிகவும் பழமையான நகரம் என்று கூறப்படுகின்றது. கண்டுபிடிப்புகளில் கட்டுமானம், மட்பாண்டங்கள், மனித எச்சங்கள் மற்றும் கல் கருவிகள் ஆகியவற்றின் சான்றுகள் அடங்கும். இந்த கண்டுபிடிப்பு மெசொப்பொட்டேமியா மற்றும் எகிப்தை விட பழமையான அறியப்பட்ட நாகரிகங்களில் ஒன்றாக இருக்கலாம் என்ற யூகத்திற்கு வழிவகுத்துள்ளது. துவாரகா நீருக்கடியில் நகரம் அல்லது கேம்பே நாகரிகம் என்று அடிக்கடி குறிப்பிடப்படும் கேம்பே வளைகுடா கண்டுபிடிப்பு இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் தேசிய கடல் தொழில்நுட்ப நிறுவனம் வழக்கமான கடல்சார் ஆய்வுகளை நடத்திய போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இந்த கண்டுபிடிப்பு தொல்பொருள் உலகில் உற்சாகம் மற்றும் விவாதம் ஆகிய இரண்டிற்கும் ஒரு தலைப்பாக உள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் தேசிய பெருங்கடல் தொழில்நுட்ப நிறுவனம் இப்பகுதியில் சோனார் ஸ்கேன்களை நடத்தியது. இது ஒரு கட்டம் வடிவத்தில் அமைக்கப்பட்டது போல் தோன்றிய கட்டமைப்புகளை வெளிப்படுத்தியது. இது திட்டமிட்ட குடியேற்றத்தை குறிக்கின்றது. இந்த கண்டுபிடிப்பு அசாதாரணமானது, ஏனெனில் தளத்தில் இருந்து பெறப்பட்ட கலைப்பொருட்களின் ஆரம்ப கார்பன் டேட்டிங் நகரம் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானதாக இருக்கலாம் என்று பரிந்துரைத்தது. இந்தியாவில் சிக்கலான நகர்ப்புற நாகரிகத்தின் கால வரிசையை ஹரப்பா அல்லது சிந்து சமவெளி நாகரிகத்திற்கு பின்னுக்கு தள்ளியுள்ளது. தொலைந்து போன பழங்கால நாகரிகம் என்று பலர் நம்பும் சின்னங்கள் மேற்கு இந்தியாவின் கடற்கரையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்தியாவின் மேற்கு கடற்கரையில் உள்ள காம்பே வளைகுடாவில் கடல் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் எச்சங்களை கண்டுபிடித்துள்ளனர். சோனார் ஸ்கேனிங் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கடலின் அடிப்பகுதிக்கு ஒலி அலைகளின் கற்றை அனுப்பப்படுகின்றது. அவை மிகப்பெரிய வடிவியல் கட்டமைப்புகளை அடையாளம் கண்டது. ஐந்து மைல் நீளமும் இரண்டு மைல் அகலமும் கொண்ட பரந்த பகுதி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக துணைக்கண்டத்தில் அறியப்பட்ட மிக பழமையான சான்றுகளுக்கு முந்தியதாக கருதப்பட்டது. இந்த பிரம்மாண்டமான கட்டுமானங்களுக்கு வெகு தொலைவில் செவ்வக அடித்தளங்களின் வரிசைகள் இருந்தன. அவை வடிகால் அமைப்பு மற்றும் மண் சாலைகளின் வெளிப்புறங்களுடன் இடிந்த வீட்டுத் தோட்டங்களின் அடித்தளங்களை ஒத்திருந்தன. மீட்கப்பட்ட கலைப்பொருட்களில் மெருகூட்டப்பட்ட கல் கருவிகள், ஆபரணங்கள் மற்றும் சிலைகள், உடைந்த மட்பாண்டங்கள், அரை விலையுயர்ந்த கற்கள், தந்தம் மற்றும் மனித முதுகெலும்பு, தாடை எலும்பு மற்றும் மனித பல் ஆகியவற்றின் புதை வடிவ எச்சங்கள் அடங்கும். சிந்து சமவெளி குடியிருப்புகள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது திடீரென்று தொலைந்து போன காம்பே நகரம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய பழமையான நாகரிகத்தின் சாத்தியத்தை தூண்டுகின்றது. சிந்து சமவெளி உட்பட ஆரம்பகால நாகரிகங்கள் செழித்து வளர்ந்த வெண்கல யுகம் என்று அழைக்கப்படுவதை பிறப்பித்து அதன் முழு திறனையும் பயன்படுத்திக் கொள்ள இன்னும் இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆனது. இவை அரசியல் உணர்வு, மேம்பட்ட எழுத்து வடிவம் மற்றும் நகர்ப்புற குடியேற்றங்களால் வகைப்படுத்தப்பட்டன. ஆனால் அவற்றையெல்லாம் விட இது மிகவும் பழமையானது என்று தெரிய வந்துள்ளது. கார்பன் டேட்டிங் துல்லியமாக இருந்தால் அது தெற்காசியாவின் பழமையான நகர நாகரிகங்களில் ஒன்றான சிந்து சமவெளி நாகரிகத்தின் எழுச்சிக்கு குறைந்தது நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே காம்பே வளைகுடா குடியேற்றத்தை வைக்கின்றது. இந்த ஆரம்ப தேதி சில அறிஞர்களை கேம்பே குடியேற்றம் மெசொப்பொட்டேமியா, எகிப்து மற்றும் சீனா போன்ற பிற முக்கிய பண்டைய நாகரிகங்களுக்கு முந்தையதாக இருக்கலாம் என்று முன்மொழிய வழிவகுத்துள்ளது. கடந்த பனியுகத்தின் போது கேம்பே வளைகுடா பகுதி கடல் மட்டத்திற்கு மேல் இருந்திருக்கலாம். ஆனால் சுமார் பத்தாயிரம் முதல் எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பனிக்கட்டிகள் உருகியதால் உலகளாவிய கடல் மட்டம் உயர்ந்து கடலோர பகுதிகளை மூழ்கடித்திருக்கலாம் என்று யூகிக்கப்படுகின்றது. இந்து நூல்களில் கிருஷ்ணருடன் தொடர்புடைய துவாரகாவின் புகழ்பெற்ற நகரத்தைப் போலவே கேம்பே தளம் ஒரு மேம்பட்ட நகரம் என்ற கோட்பாடுகளுக்கு வழிவகுத்துள்ளது. பழங்கால நகர்ப்புற குடியேற்றம் என்று நிரூபிக்கப்பட்டால் இந்தியாவில் மனித நாகரிகம் முன்னர் நம்பப்பட்டதை விட மேம்பட்ட நிலைகளை அடைந்தது என்று கேம்பே தளம் பரிந்துரைக்கும். இது தெற்காசியா மற்றும் பண்டைய உலகில் ஆரம்பகால மனித இடம்பெயர்வு, தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் கலாச்சார பரிமாற்றம் பற்றிய நமது புரிதலை மாற்றும். துவாரகா மற்றும் குமரி கண்டம் போன்ற நீரில் மூழ்கிய நகரங்கள் மற்றும் இழந்த நாகரிகங்களை குறிப்பிடும் பண்டைய இந்திய நூல்களின் புதிய விளக்கங்களை இது ஊக்குவிக்கும். நீருக்கடியில் அகழ்வாராய்ச்சி தளத்தை நிறுவுவது சவாலானது மற்றும் விலை உயர்ந்தது என்பதால் கண்டுபிடிப்புகளை சரிபார்க்க இன்னும் கடுமையான நீருக்கடியில் அகழ்வாராய்ச்சி மற்றும் பகுப்பாய்வு செய்ய விமர்சகர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். ஆனால் நீரில் மூழ்கிய நகரம் இந்தியாவின் மிகவும் புதிரான தொல்பொருள் மர்மங்களில் ஒன்றாக உள்ளது.